அண்ணா, ஒரு இளநீனா.
தண்ணியா வழிக்காமா?
தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அண்ணாமலைக்கு வந்து என்னென்னா பர்சன்டேஜ் உயர்த்தி காட்டணும். எந்த கல்லையா ஜக்கலை போட்டு காக்கா வந்து தண்ணி குடிக்கணும்னு பார்க்குறதுன்றது தான் அது. இந்த பிஜேபிக்குள்ளே அதிக ஓட்டை வாங்கி ஏற்கனவே நோட்டா கீழே இருந்த பிஜேபியை கொஞ்சம் மேலே கொண்டு வந்தோம். இப்போ வந்து அந்த 6-7% கொண்டு வந்து மேலே அதுக்கு மேலே கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு ஒரு நேம் கிடைக்கும், நம்ம அப்படியே எஸ்கேப் ஆகி மத்திய அமைச்சர் ஆயிடலாம் அப்படின்றதுக்கு தான் அண்ணாமலை செய்கிறாப்புலே தவிர அண்ணாமலை பிஜேபி ஜெயிச்சிரும் 10 MP வந்துடுவோம் 15 MP வந்துடுவான்லாம் கிடையாது. வெளியில் சொல்கிறது அப்படி.
ஏன்னா அவங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் 2லேருந்து 5% அதிகபட்சம்னு கூட கிளைம் பண்ணாலும் அந்த கட்சியவே முடக்குவோன்னு மிரட்டுறாங்கிறது பெரிய சார்ஜ் இல்லை. கூட்டணிக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம்.
ஏங்க பிச்சைக்காரனே கொண்டுருவேன்னு மிரட்டிட்டு இருக்காங்க. நீங்கள் போய் பிரேமலதா வந்து அதெல்லாம் தங்கத்துலேயும் தங்கம். காலேஜ் இருக்குது, சமாதி வேறு இருக்குது. இதுக்கு மேலே ஒரு தலைவருக்கு என்ன வேணும்? இவ்வளோ சொத்துக்களை வைத்து கொண்டு பிரச்சாரம் வேறு பண்ணிட்டு இருக்காப்புல, அவர் மிரட்ட மாட்டாங்களா? சரத் தான் கொண்டு வித்துட்டாப்புல அவசரப்பட்டு. சில பேர் சொல்லுவாங்க நல்ல இடம் விற்காதீங்க வச்சிருங்கன்னு. இல்லை நல்ல விலை வருதுன்னு 2 லட்ச ரூபாய் வாங்கின இடத்த 8 லட்ச ரூபாய்க்கு வித்துருவாங்க. திடீர்னு பார்த்தா பஸ் ஸ்டாண்டு வந்துடுவாங்க, 80 லட்சத்துக்கு கேட்பாங்க. ஐயோ அப்பான்னு வாயில வயிற்றுல அடிச்சுன்னு. அந்த மாதிரி சரத்து கொஞ்சம் கட்சியை வச்சிருந்துருக்கலாம், சீட்டு கூட்டணி போயிருக்கலாம், மொத்தமாக வித்துட்டாப்புல. இப்போ நாளைக்கு விலை ஏறிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு umapathy அவர்கள். சார் வணக்கம். சார், இப்போ அண்ணாமலை இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா பிரேமலதா அவர்கள் ஒரு பெரும் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கூட்டணிக்கு வரலன்னு எங்கள் வங்கி கணக்கெல்லாம் முடக்கிட்டாங்கன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு தேமுதிக இழுக்கணும்னு பிஜேபி ட்ரை பண்ணியிருக்குமா?
ஆமாம், இருக்க வேண்டியதான். அதாவது நீங்கள் சில இதில் வந்து ரொம்ப இதையா அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் சம்பவங்கள் நடந்திருக்கும். அவங்களுக்கு இப்போ 1500 ஓட்டே பெருசு தானுங்க. அப்போ அண்ணாமலைக்கு வந்து என்னென்னா பர்சன்டேஜை உயர்த்தி காட்டணும். எந்த கல்லையா ஜக்கலை போட்டு காக்கா வந்து தண்ணி குடிக்கணும்னு பார்க்குறதுன்றது தான் அது. அப்போ இருக்கும்போது தேமுதிக இருந்தாங்கன்னா இது இப்போ மோசமான ஒரு அசிங்கமான உதாரணத்தை சொல்லலாம், நல்லா இருக்காதுன்னு இருக்கான்னு சொல்லிட்டு.
ஏன்னா விஜயகாந்த் இறப்புக்கு அரை பக்கம் கடிதமெல்லாம் எழுதினார் ஜி, ஆனால் ஒன்றும் வரல.
அது கடிதம் விஜயகாந்தை பற்றி அவருக்கு என்ன தெரியும், அவரை பற்றி விஜயகாந்துக்கு என்ன தெரியும்?
ஏதாவது ரெண்டு படம் பார்த்துருப்பாரு ஃப்ளைட்டில்.
சும்மா ரெண்டு பேர் போட்டு காமிச்சிருப்பாங்க. சீன் மட்டும் படம் பார்க்குற அளவுக்கு டைம் இருக்காது. ஆனால் விஜயகாந்த் படத்தெல்லாம் அவர் பொறுமையாக தமிழில் உட்காந்து பார்க்க முடியாது. ஏன்னா வசனங்களாக இருக்கும் பூராமே. ஃபைட்டு தான் கொஞ்சம் இருக்குமே தவிர வசனம் என்னடா பேசுகிறாரு அப்படின்னா அந்த இது பாகிஸ்தான்காரங்க AK-47 நிற்பாங்க, அது மட்டும் வேணால் தெரியும், ஹெலிகாப்டர் தெரியுமே தவிர சீன்ஸை போட்டு காட்டியிருப்பாங்க. சீன்ஸை பார்த்துட்டு ரைட்டு இப்போ நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னா ஏதோ ஒன்று அவராங்க எவனோ எழுதுவாங்க. தமிழ்நாட்டிலேருந்து அங்கே போய் பிஎஸ் இருக்காங்கல்ல, அவங்க எழுதி கொடுத்துருப்பாங்க, அவர் நல்லவர் உள்ளவர், இந்த படத்தில் நடித்தார், பாகிஸ்தானுக்காக போராடியவர், பாகிஸ்தானை எதிர்த்து இந்தியாவுக்காக போராடியவர் அப்படி இப்படின்னு எழுதி கொடுத்துருப்பாங்க. சரி அதெல்லாம் போடுங்க, ஒரு கையெழுத்தை போடுறேன்னு போட்டு கொடுத்துருப்பாரு. அவருக்கு என்ன விஜயகாந்தை தெரியும்? சும்மா கையெழுத்து போட்டு அனுப்புறது தானே. இல்லை இவர் கையெழுத்து போட்டனால பிரேமலதா சொத்து மதிப்பு அப்படியே உலக பணக்காரர் பட்டியலில் 10வது இடத்துக்கு வந்துருச்சா? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சும்மா அரசியல் தான் அதெல்லாம்.
ஏன்னா அவங்களுக்கு ஓட் பர்சன்டேஜ் 2லேருந்து 5% அதிகபட்சம்னு கூட கிளைம் பண்ணாலும் அந்த கட்சியவே முடக்குவோன்னு மிரட்டுறாங்கங்கிறது பெரிய சார்ஜ் இல்லை. கூட்டணிக்காக என்ன வேணாலும் பண்ணுவோம்.
ஏங்க பிச்சைக்காரனே கொண்டுருவேன்னு மிரட்டிட்டு இருக்காங்க, நீங்கள் போய் பிரேமலதா மிரட்டினது பெருசாக சொல்றீங்க.
ஆதீனம் வரைக்கும் மிரட்டிட்டாங்கன்னு வைங்க.
ஏங்க ஆதீனம் இதுனம் போனவன் வந்தவன் உண்டை கட்டி சாப்பிட்டவன் எல்லாத்தையும் மிரட்டிகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பிரேமலதா வந்து அதெல்லாம் தங்கத்துலேயும் தங்கம். ஒரு பெரிய சமாதி வச்சுருக்கு, பெரிய கம்பெனி வச்சுருக்கு, 4 லாட்ஜ் இருக்குது, 2 காலேஜ் இருக்குது, சமாதி வேறு இருக்குது. இதுக்கு மேலே ஒரு தலைவருக்கு என்ன வேணும்? இவ்வளோ சொத்துக்களை வைத்து கொண்டு பிரச்சாரம் வேறு பண்ணிகிட்டு இருக்காப்புல, அவர் மிரட்ட மாட்டாங்களா? இல்லைன்னா சமாதியை கொடுன்னு வேணாலும் கேட்டாலுங்க, அந்த சமாதியோடு உள்ள இடத்த எவ்வளோன்னு சொல்லுங்கள், இல்லை இடி ரைடு விட்டுருவோம் அப்படின்னு கூட வேறு இடம் உங்களுக்கு தரோம், சமாதியோடு எங்களுக்கு கொடுத்துருங்க அந்த கட்சி ஆஃபீஸை
நாங்கள் அதை கோயில் மாதிரி கட்டி நாங்கள் வசூல் பண்ணிக்கிறோம், டோன் போட்டு
கட்டி நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு கூட கேட்டிருப்பாங்க. அதுக்கு அந்த அம்மா தெரிஞ்சிருக்கும், இவங்க கூட கூட்டணி வச்சோம்னா அடுத்த அந்த பேச்சுவார்த்தைக்கு தான் வருவாங்க. சரி இதை தான் சொல்கிறீங்க, இப்போ சரத்தெல்லாம் பாருங்கள் மொத்தமாக கட்சி ஆஃபீஸோடு விற்றுட்டாரு, நீங்களும் ஒரு ரேட்டு சொல்லுங்கள், நாங்கள் இதை கோயிலாக்கி பெரிய அளவில் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டு கடைசியாக குடியாத்தத்துக்கே அங்கே ஒரு பங்களா பார்த்து வச்சுருக்கோம், அது எவ்வளோன்னு சொல்லுங்கள் வாங்கிக்கிறோன்னு அப்படியே கொண்டு போய் குடியாத்தத்தில் தள்ளி விட்டுருவாங்க. அது பிரேமலதாவுக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால தான் பிரேமலதா போகல. சரி இந்த சமாதி இந்த ஆஃபீஸு இது போதும் நமக்கு வாழ்க்கையில், இதை வச்சே நம்ம பொழைச்சிக்கலான்ற மாதிரி நிலைமைக்கு வந்துட்டாப்புல. பையன் இருக்கான், பையனை கொண்டு அங்கே போட்டாச்சு, தண்ணியில் போட்டாச்சு, அவன் நீந்தி வந்தால் வரட்டும் வரலைன்னா போட்டோம் அப்படின்ட்டு சொந்த ஊரில் அவங்க அப்பாவோட இது குலதெய்வம் இருக்க ஊரில் கொண்டு பையனை வந்து குலதெய்வத்துக்கு கொடுத்துருச்சு.
விருதுநகரில்.
இது உட்காந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்புறம் அந்த இது இருக்குது, கோயில் இருக்குது, அது இருக்குது, அதை வச்சு மீதி காலத்தையும் தள்ளிடலாம். கூட்டணி டென்னி காசை வாங்கிட்டு அப்பப்போ ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். எடப்பாடியார் இருக்க வரைக்கும் பிரச்சனை கிடையாது. நான் தங்கச்சின்ட்டாரு, அந்த
இல்லை, அந்த அம்மா இப்போவே 2026க்கும் கூட்டணி தொடரும்னு சொல்லி.
தொடருக்கு அதை தான் சொல்கிறேன். தங்கச்சியை கொண்டு வந்து எப்படியாவது இது பண்ணி வச்சுருவாரு. ஏதோ ஒரு ஒரு சீட்டை கொடுக்குறது தான், ஒரு 10-15 சீட்டை கொடுத்துட்டு ஒரு அமௌண்ட்டு அது தெளிவாக பிஸ்னஸ் பண்ணுது பாருங்கள். நீங்கள் வந்து பிஜேபியோட போனால் அதோட பர்சன்டேஜ் ஏறாது. அதுக்கு தொகுதிக்கு 1500 ஓட்டு விழுகும். ஒரு எம்பி தொகுதிக்கு 20,000 15,000 ஓட்டு விழுகும். ஏடிஎம்கே ஒரு 1.5 லட்சம் விழுகுன்னு வைங்க, அதோடு சேர்த்தா 1.40 ஆயிரத்துல. அப்போ இந்த 10 தொகுதியில் 1.40 வாங்குச்சுன்னா 15 லட்சம் வாக்கள் வந்து எங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு காட்டு. எப்படி தெளிவு பாருங்கள், எல்லாத்துலேயும் பக்காவாக இருக்காப்புல பிரேமலதா பொறுத்த. ஏன்னா பிஜேபியில் போனால் இருக்கிறதும் குறைஞ்சிரும். உங்களை எவனும் அவங்க தொகுதியில் ஓட்டு போட மாட்டான். தெளிவாக தான் பண்ணுது. சரத்து தான் கொண்டு வித்துட்டாப்புல அவசரப்பட்டு. சில பேர் சொல்லுவாங்க நல்ல இடம் விற்காதீங்க வச்சுருங்கன்னு. இல்லை நல்ல விலை வருதுன்னு 2 லட்ச ரூபாய்க்கு வாங்கின இடத்த 8 லட்ச ரூபாய்க்கு விற்றுருவாங்க. திடீர்னு பார்த்தா பஸ் ஸ்டாண்டு வந்துடுவாங்க, 80 லட்சத்துக்கு கேட்பாங்க.
ம்
ஐயோ அப்பான்னு வாயில வயிற்றுல அடிச்சுன்னு. அந்த மாதிரி சரத்து கொஞ்சம் கட்சியை வச்சுருந்துருக்கலாம், வச்சுட்டு கூட்டணி போயிருக்கலாம். மொத்தமாக விற்றுட்டாப்புல. இப்போ நாளைக்கு விலை ஏறிச்சுன்னா என்ன பண்ணுவாங்க?
ஒரு பெரிய விலைக்கு கேட்குறாங்கன்னு அந்த மாதிரி ஏதாவது ஒரு கட்சி இருந்தால் கொடுங்க, இவ்வளோ அமௌண்ட்டு தரேங்கும் போது இவர் கிளாஸ் தான்.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அண்ணாமலை அப்படி கொந்தளிக்கிறாரு. யார் ஃபோன் பண்ணா? அண்ணாமலை பண்ணனா? இல்லை முடக்கிறதுக்கு மிரட்டினது யாரு? ப்ரூஃப் இருக்கா? ஃபோன் கால் ரெக்கார்டு இருக்கா? அதெல்லாம் அவங்க ஆதாரத்தோட தானே ஒரு குற்றச்சாட்டை சொல்லணும் அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாப்புல. அண்ணாமலை இது வரைக்கும்
இல்லைன்னா அரசியலை விட்டே போகிறேன்னு அப்படின்னு நினைக்கிறேன். அது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த ரிப்போர்ட்டர் கேட்குறாப்புல,
அண்ணாமலை இது வரைக்கும் எதுக்கு ஆதாரம் கொடுத்த?
ஏம்மா நீ என்ன ஆதாரம் கொடுத்த, வாட்ச் பில்லு என்னன்னு தரல, ஏற்று கூலி தரல வாட்ச் பில்லுக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது. இதெல்லாம் இதான் அவசியமாக பேச வேண்டியது. அரசியல் பண்ணுறதுல ஏதாவது டெய்லி ஏதாவது ஒன்று பண்ணால் தானே சோறு கிடைக்கும். அதனால் ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்காப்புல. ஏன்னா அண்ணாமலையெல்லாம் கணக்கில் எடுக்க முடியாது, என்ன பேசினாலும் கணக்கில் எடுக்க முடியாது. அதனால் என்ன வேணாலும் அண்ணாமலை பேசலாம். அண்ணாமலை லாஜிக்கே வேறு.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எல்முருகன் அவர்கள் எல்லாருக்கும் தாமரையில் ஓட்டு போடுங்கன்னு பலாப்பழத்தில் நிற்கிற ஓபிஎஸ்க்கும் குக்கரில் நிற்கிற டிடிவிக்கும் தாமரையில் ஓட்டு
அவரோட சின்ன இல்லை இல்லை அப்படி இல்லை, ஓபிஎஸ்ஸின் சின்னம் தாமரை, இப்போ இவரோட சின்னம் தாமரை அப்படின்னா அப்புறம் மாற்றி போட்டுருவாங்கல்ல.
நமது சின்னம்
தாமரை நிற்காத இடத்துல போடுற 4 பேரும் குக்கருக்கு எப்படி போடுவான்? தாமரைன்னு தான் சொன்னாங்க, ஆனால் இங்கே எதையுமே காணா, கூறுகட்ட குக்கர் தான் தெரியுது, இதுக்கு எதுக்கு போடணும் அப்படின்னு விட்டுருவாங்க. பலாப்பழத்தில் நிற்கிறாப்புல இவர் ஓபிஎஸ், அவரோட நிலைமை எப்படி ஆகும்னு யாருமே அவங்க குடும்பத்திலே நினச்சிருக்க மாட்டாங்க, யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க.
ஓபிஎஸ் பையனும் டிடிவிக்கு ஆதரவாக தான் தேனியில் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
ஆமாம், வேறு இப்போ வழி அவங்க அப்பா அவருக்கு அடிமையாக இருந்தாப்புல டிடிவிக்கு, இடையில மீறி போயிட்டார். இப்போ பையன் போய் அடிமையாக இருக்காப்புல. என்ன இருக்குது?
இப்போ இவருக்கு ஆதரவாக பசங்க வாக்கு சேகரிக்கிறோம்.
ஆமாம், வாக்கு சேகரிப்பாங்கன்னா குடும்ப அடிமை தானே. இப்போ அவர் சீட்டு தரல, இருந்தாலும் சும்மா இருக்கிறதுனால தம்பி வாங்க தம்பி கூடன்ட்டு இருப்பார். உங்கள் அப்பாவை டெப்டி சிஎம் வரைக்கும் கொண்டு போகிறேன் என்ன பயங்கரமாக பேசுவாப்புல. கொண்டு போய் தம்பி அடுத்து எம்பி தானே பார்த்துக்கலாம் வாங்க, நான் இந்த அண்ணனை ஜெயிக்க வைங்க, நான் கொண்டு போய் விட்டுறேன், எங்கேயாவது சமாஜ்வாதி பார்ட்டிலனாலும் உங்களை கொண்டு போய் நிற்க வச்சிருந்தேன் தம்பி, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பல. அதுக்கு மயங்கி தம்பி போயிருப்பார்.
ஏன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்க தமிழ்ச்செல்வன் போன முறை டிடிவி கட்சியில தான் அங்கே நின்று மூணாவது தடவை வந்தார். இப்போ அவர் திமுகல இருந்து அங்கே வந்து கண்டெஸ்ட் பண்றாரு அப்படின்னும் போது அந்த ஃபைட்டு, ஏன்னா அவங்க வீட்டில் சொல்றாங்க அவர் எனக்கு அண்ணன் மாதிரிங்கிறாங்க தங்க தமிழ்ச்செல்வன் டிடிவி ஒய்ஃபு.
ம் ஆமாம்,
இது ஒரு விதமான பேட்டிலாக உள்ள போச்சுனாலும் பிஜேபிக்கு சவுத்தில் என்னதான் ஹோல்டு இருக்கு, அவங்க வாக்கு வராமல் இவர் எப்படி ஜெயிப்பார் டிடிவி அப்படிங்கிற கேள்வி வரும்.
இல்லை அவங்க பிஜேபி வாக்கு அங்கே அங்கே இருக்குது.
அதுதான்
பிஜேபி அங்கே தாமரையே முளைக்காது, அது வேறு மாதிரியான ஏரியா அது. அதனால் அங்கே வந்து என்னென்னா கடைசியில் கோழி தலைக்க மூணாவது இருக்கவனை மூக்கு மூஞ்சியை உடச்சி விட்டு வாடா தம்பி நம்ம போய் ஆளுக்கு ஒரு கோழியை வாங்கி சாப்பிட்லான்னு போயிடுவாங்க. டிடிவியும் வெறும் போயிடுவாங்க. கடைசியில் மூஞ்சி மோர உட வாங்குறது தாமரை தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அங்கே உள்ள கணக்கு. அதனால் அவர்கள் தங்கத்தமிழ்ச்செல்வன் உறுதியான வெற்றி அப்படின்ற மாதிரியான தான் போயிட்டுருக்கு.
ஏன்னா போன முறையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரே அதை ஒரு இடத்துல இது பண்ணாரு, எனக்கு ஓட்டு போடுறேன்னு போய் ரெட்டையில போட்டாங்க.
போட்டதான்.
அப்படின்னு அவரே அதை வேதனையோட வேற பதிவு பண்ணியிருந்தார். ஓபிஎஸ் எதிர்த்து இப்போ அவர் யாரை ஜெயிச்சாரோ அந்த ஓபிஎஸ் வேற ஊருக்கு போயிட்டு
ஆமாம், போயிட்டார். அவரை பலாபலத்தோடு ராம்நாடுக்கு அனுப்பி விட்டாங்க. ஆனால் அதனால் இந்த உள்ளூரில் இருக்கிற பூரா துரத்தி விட்டாங்க. அதனால் இவருக்கு தான் வெற்றி உறுதின்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு.
பாஜகவினுடைய வேட்பாளர் இங்கே மத்திய சென்னையில் வினோஜ் பி செல்வம் ஒரு புது விதமான டெக்னிக் எடுத்திருக்காப்புல. என்னன்னா, நான் வந்து சிஎஸ்கே தான், ஆனால் தயாநிதி மாறனை பாருங்க, அவங்க வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்னு டீம் வச்சிருக்காங்க, அப்போ அவங்க தமிழ்நாட்டுக்காக என்ன செய்வாங்கன்னு ஒரு கேள்வி கேட்டு ஐபிஎல் மேட்சுக்கு ஜெர்சியோட போய்
இவங்கெல்லாம் வந்து என்ன பிறவின்னே தெரில, என்னத்தை சொல்கிறது.
நான் என்னைக்குமே சிஎஸ்கே தான், அதனால எனக்கு ஓட்டு போடுங்க.
ஏன்டா ஓட்டு எம்பி ஓட்டு கேட்டு எம்பி கேண்டிடேட்டு மக்களுக்கு என்ன செய்வீங்க, உங்கள் ஜி என்னடா செஞ்சாருன்னு கேட்குறத விட்டு இவர் இதில் நிற்கிறாரு, அவர் இப்போ சிஎஸ்கேல போகிறேன்னா போய் கேட்டுருக்காங்க. ஏன்னா என்ன பிறவினே தெரியலையே. ஏன்னா அரசியலுக்கு லாயக்கற்ற ஒரு ஜென்மமாக இவங்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்து வேறு நிற்கிறாங்க. என்னது இப்போ நம்மளாக தான் தலையில் அடிச்சுக்கணும் இவங்களெல்லாம் பார்த்து, அப்படி தான் போயிட்டுருக்குது.
எடப்பாடி அவர்கள் ரொம்ப ஆவேசமாக திமுக எதிர்த்து தான் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறாரு. கவர்னர் எதிர்க்கணும், அவங்கள எதிர்க்கணுங்கிறீங்க, நாங்களும் ஆளுங்கட்சி, நாங்கள் எதுக்கு எதிர்க்கணும், எங்களை எதுக்கு எதிர்க்க சொல்றீங்க, பிஜேபி எதிர்த்து நாங்கள் ஏன் பேசணும்னு ரொம்ப ஒரு,
இப்போ தமிழ்நாட்டுக்காக ஆளுங்கட்சி மட்டும்தான் பேசணுமா? அப்புறம் ஓட்டு உங்களுக்கு ஓட்டு போட்ட 62 எம்எல்ஏ ஆகிக்கிறேன், எதிர்கட்சி தலைவர் ஆக்கியிருக்கேன்னா அப்போ என்ன? அப்போ நீங்கள் எதுக்கு அப்போ கலைச்சி விட்டு போயிட வேண்டியது? அவங்க ஆளுங்கட்சி ஆகிட்டாங்கப்பா, எங்களுக்கு 62 இப்போ தேவையில்லை அப்படின்னு ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியது தானே. என்ன எடப்பாடிலாம் என்ன ஜென்மத்து என்ன இது பேசுகிறாப்புலன்னே தெரியல,
ஏன்னா அவர் ஆளுங்கட்சியா இருந்தப்பவும் எதிர்த்து பேசல, அப்பவும் நீங்க கம்முன்னு தான் இருந்தீங்க.
பேசலை. இப்போ எதிர்கட்சியாக இருக்கு, நாங்கள் எதிர்கட்சின்ற அப்போனா ஆளுங்கட்சியை எதிர்த்து பேச முடியாதுன்னு. இப்போ வந்து எதிர்கட்சியாக இருக்க நாங்கள் பேசி என்ன ஆக போகுதுன்னாங்க. மொத்தத்துக்கு மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்த டைம் எடப்பாடியை வந்து வீட்டுக்கு எடப்பாடிக்கு அனுப்பிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவில் இருக்காங்க. அவர் வந்து எம்பி தேர்தலை பற்றி அவருக்கே ஒன்றும் தெரியாது. நாடாளுமன்றத்தை அவர் கூட நேரில் பார்த்துருக்க மாட்டாருங்க.
ஆனா ஓபிஎஸ்க்கு அவர் என்ன, அவரு லோக்கல் பாலிடிக்ஸ் தானே, அவரு போகலையா? அது
அதை தான் சொல்கிறேன். அது இதெல்லாம் இப்போ நாடாளுமன்றம்னா என்னன்னு அதை போய் பார்த்த
ஒரு போட்டிக்கு இல்லை. எடப்பாடியும் எம்பி தேர்தல் உள்ள நின்றுருக்காரு, நான் ஜெயிச்சாரான்னு தெரியல.
இல்லை, நின்று தோற்றுருக்காரு. பட் ஆனால் வந்து இவர் டெல்லி பார்லிமெண்ட்டே பார்த்துருக்க மாட்டாருங்க. சிஎம்மாக இருந்தார், பார்லிமெண்ட்டுக்குள்ளே போய் பார்த்துருக்காரு. அவர் பார்த்துருக்க மாட்டார், தெரியாது அங்கே என்ன நடைமுறைன்னே தெரியாது. இங்கே மாதிரி தான் அங்கேயும் நடக்குன்ற போல் நினச்சிக்கிட்டு இருப்பார்.
புதிய பாராளுமன்ற கட்டடம் வேற
அதெல்லாம் அதை போய் பழசை பார்த்துருந்தா கூட செல்லாமல் போயிருக்கும். ஸோ வந்து இவங்கெல்லாம் நிற்கிறது வேஸ்ட்டு தான். அதாவது இவங்க என்னென்னா என்னத்தை சொல்கிறது, ஓபிஎஸ்லாம் வந்து இபிஎஸ்லாம் வந்து அரசியலிருந்தே விலகிடணும் போதும் அப்படின்னு போயிடணும். ஸ்டேட் அரசியலுக்கு மட்டும் வரேன், எம்பி எலெக்ஷன் நாங்கள் போட்டி போடல ரெட்டலை, நீங்கள் எவனோ நின்றுட்டு போங்கன்னு விட்டுருந்தா கூட அவர் பேர் நல்லா இருந்திருக்கும்.
இல்லை. இப்போ அப்படி பார்த்தா பிஜேபி அப்புறம் நாங்கள் தான் ரெண்டாவது பெரிய கட்சின்னு கிளம்பிடுவாங்க.
அதுக்காக தான் இப்போ நிற்கிறதே. நீ நிற்கிறதே வந்து உப்புக்கு சப்பானியாக நிற்கிறது தான். நம்ம அதை விட்டுறக்கூடாது, ஹோல் ரெண்டாவது இடத்த விட்டுறக்கூடாதுன்றதான் நிற்கிறாரு. ஸோ வந்து கட்சியை கலைச்சிட்டு போகிறது நல்லது. அப்படி போக மாட்டார், ஏன்னா அதை வச்சு தான் பொழைச்சிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் எதையாவது ஒன்று பேசணும்ல பிரச்சாரத்தில், வேறு என்ன தான் பேசுறது?
ஆனா ஒண்ணு கூட ஜெயிக்கலைன்னா இப்ப நீங்க எதுக்கு தான் பொதுச் செயலாளராகி தோத்துப்பிட்டீங்கன்னு கேட்க மாட்டாங்களா கட்சிக்குள்ள?
அது கேட்பாங்க. அது முன்னாடியே சொல்லியிருப்பார், நம்ம ஜெயிக்க மாட்டோம் தம்பி, ஒரு சீட்டு கூட வரமாட்டோம், இருந்தாலும் நான் இறங்கி வேலை பார்க்குறேன்.
ஏன்னா அவர் நிக்க சொல்லி எந்த சீனியரும் நிக்கல, ஒரு முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர்.
நிற்கலை. அவங்கள்ட்ட சொல்லியிருப்பார், ஐயா ஒன்றுமே ஜெயிக்காது, நான் இறங்கி வேலை பார்க்க போகிறேன், அப்புறம் என் தலையில் போட்டுறக்கூடாது, இல்லைன்னா வந்து நில்லுங்க, இல்லை இல்லை நாங்கள் ஒன்றும் உங்களை சொல்ல மாட்டோம், நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம், நம்ம ஜெயிக்கலைனாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் இறக்கி விட்டுருக்காங்க. அது முன்னாடி எடப்பாடிக்கு தெரியும். ஏன்னா நம்மளை கட்டி இறக்கி விட்டுட்டு கடைசியில் நம்மளை கொண்டு வந்து தெருவில் விட்டுருவாங்கன்னு தெரியும். அதனால் என்ன பண்ணுறோம்னா முன்னாடியே வந்து இல்லை நான் வந்து இது பண்ண மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஏன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிர்மலா சீதாராமன் பிரச்சாரத்துக்கு எங்கேயுமே போகல. ஏன்னா அந்த மேனிஃபெஸ்டோ குழு தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுல பிஸியாக இருக்கிறதுனால அவங்களை இன்னும் இறக்கலை. அவங்க எப்போ இறங்குவாங்க அப்படின்ட்டு
இறங்க மாட்டாங்க. இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு பிராமணர்கள், இப்போ நான் பெரியார் சொன்னேன்ல, பிராமணன் வந்து எதையெல்லாம் செய்ய நல்லா வராதுன்னு சொல்கிறானோ அதை நீ செய், அதுதான் நமக்கானது. எதெல்லாம் நல்லா வரும்னு சொன்னாலும் அதை செய்யாத அப்படின்னு பெரியார் சொல்லியிருக்கார். ஒரு லைன் தான். வேற உன் வாழ்க்கையில் திராவிடர்கள், மித்த பிறர்கள், தமிழர்கள், பிற மதத்தினர், சூத்திரன்னு எல்லாம் சொல்கிறாங்க இல்லை, இவங்க எல்லாம் என்ன செய்யணும்னா பிராமணனை பார்த்துட்டே இருக்கணும். அவன் ஏதாவது ஒன்று செய்கிறான்னா அதை நீ செய்யாத, செய்ய சொல்கிறான்னா செய்யாத, அவன் செய்கிறான்னா அது அதாவது அவன் செய்யணும்னு நினைக்கிற நல்லா வராதுன்னு ஒன்று சொல்லுவான், அதை நீ செய், நல்லா வந்துடுவேன். ஐயோ இதை ஏன் பண்ணுறீங்க, ஐயோ வேணாங்க, இந்த படிப்பெல்லாம் படித்தீங்கன்னா வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னான்னா அதை படி, இதை படிங்கன்னு அவன் சொன்னான்னா அங்கே போயிடவே போயிடாது அந்த பக்கம் அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த விவகாரத்தில் நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். இப்போ வந்து தமிழ்நாடு அரசியலில் தமிழ்நாட்டில் பிஜேபியில் ஒரு பிராமணன் எங்கேயா சீட்டு கொடுத்துருக்காங்களா? ஏன் கொடுக்கல? அடிமட்ட தோல்வி, டெபாசிட் கூட வாங்க மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்சால் அங்கே நிற்க மாட்டாங்க. ஆனால் ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு இவன் சூத்திரம் நிற்க மாட்டான். 10 சீட்டு கொடுத்துருக்காங்க இல்லை, 15 சீட்டை, 10 சீட்டில் 8 சீட்டு பிராமணன் தான் நிற்பான், 2 பேர் தான் வேறு ஆள் கொடுப்பாங்க ஜெயிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா. இப்போ படுதோல்வி அடைஞ்சு வெயில்லையா நம்ம போய் அலையணும்னு அண்ணாமலை தலையில் கட்டி விட்டாங்க.
ஹெச்ராஜெல்லாம் பிரச்சாரத்தில் ஆளே
எங்கேயாவது காட்டுங்க, யாரா ஒருத்தரை காட்டுங்க, பிராமின் யாரா ஒருத்தர் பிராமின் லீடர்ஸ் யாராவது பிஜேபியில் பிரச்சாரத்துக்கு போனாங்க, வெயிலில் நின்னாங்கன்னு காட்டுங்க பார்ப்போம். இவங்க நாசமாக போக போக இவங்க வந்து பார்த்தா தமிழிசை தான் அலைஞ்சிட்டு இருக்கு, நாயா வெயிலில் அலைஞ்சிட்டு இருக்கோம். நாயா மீன்ஸ் நம்ம வந்து அவங்கள தப்பாக சொல்லலை, இது மாதிரி அலைச்சல் சொல்கிறேன்.
அழைச்சி
வெயிலில் போய் கருத்து இதாகி தாமரையை போட்டு ஆட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கு. ஒரு பிராமணர்கள் இந்த மாதிரி சுற்றுறான்னு பாருங்க. ஏன்னா அவனுக்கு தெரியும் தோக்க 3வது இடத்துக்கு வந்து டெபாசிட் போக போகுது, எதுக்கு இந்த வெயிலில் நீ அலையிற வெட்டியா?
அடிக்கிற வெயில்ல அந்த ஸ்கின் டோன் எல்லாருக்கும் குறைஞ்சிக்கிட்டே வர்றது, கருத்துக்கிட்டே வர்றதை பார்க்க முடியுது லிட்ரலா. அவ்வளோ வெளியிலும் வேட்பாளர்கள்லாம் போயிட்டு சுத்திட்டு இருக்காங்க.
லிட்டரலாக பார்க்க முடியும். அதனால எப்படி பிராமணர்கள் வருவாங்க தோக்குற இடத்துக்கு? ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்லைங்க, தோக்குறதுக்கு எதுக்குங்க வரணும்? அதனால் நீங்கள் இதை ஒரு விஷயத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம். நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் இந்த பக்கமே தலைகாய்ச்சி படுக்க மாட்டுறாங்க அப்படின்னா தோக்க போகிற இடத்துக்கு அவங்க வரமாட்டுறாங்க. அப்போ இங்கே படுதோல்வி ஆக போகுதுன்னு அர்த்தம்.
இப்போ நிர்மலா சீதாராமன் பறந்து பறந்து இங்கே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு, அதுக்கு சீட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவர்கள் ஏதோ பண்ணி ஜெயிக்க போகிறாங்கன்னு அர்த்தம்.
கோயம்புத்தூர்ல கூட்டிக்கிட்டுலாம் இருந்தாங்களே, அவங்களே குப்பை போட்டு.
கூட்டிகிட்டே இருந்துச்சு, ஏன் வரல? ஏன்னா தேராதுன்னு தெரிஞ்சு போச்சு, ஐபி ரிப்போர்ட் போயிடுச்சு. என்னதான் குப்பை கூட்டினாலும் சரி, சாக்கடை எழுதினாலும் சரி, நீ இறங்கி என்ன பண்ணாலும் சரி, நீ ஜெயிக்க மாட்டேங்க, மூணாவது இடத்துக்கு கூட வரமாட்டேங்கன்னு போயிடுச்சு நம்ம. இப்போ அண்ணாமலையை சூத்திர அண்ணாமலையை இறக்கி விட்டுருக்காங்க. அண்ணாமலை என்ன பண்ணுற அப்படின்னா, தெரியும் அண்ணாமலைக்கு மூணாவது இடம் தான் வருவோம், டெபாசிட் கூட வாங்க மாட்டோம்னு. இந்த பிஜேபிக்குள்ளே அதிக ஓட்டை வாங்கி ஏற்கனவே நோட்டா கீழே இருந்த பிஜேபியை கொஞ்சம் மேலே கொண்டு வந்தோம். இப்போ வந்து அந்த 6-7% கொண்டு வந்து மேலே, அதுக்கு மேலே கொண்டு வந்துட்டோம்னா நமக்கு ஒரு நேம் கிடைக்கும், நம்ம அப்படியே எஸ்கேப் ஆகி மத்திய அமைச்சர் ஆயிடலாம் அப்படின்றதுக்கு தான் அண்ணாமலை செய்கிறாப்புலே தவிர அண்ணாமலை பிஜேபி ஜெயிச்சிரும், 10 MP வந்துடுவோம், 15 MP வந்துடுவான்லாம் கிடையாது. வெளியில் சொல்கிறது அப்படி.
ஏன்னா இன்னொரு பக்கம் திருப்பூர் வேட்பாளர் ஏபி முருகானந்தம் சோதனைக்கு நிறுத்தக்கூடிய போலீஸ்காரரையும் மிரட்டுறாரு. உங்களை வாழ்நாள் முழுக்க கேஸ் போட்டாலே விட்டுருவோம், யாரை தொடுறீங்கிற ரேஞ்சுக்கு வேட்பாளராக இருந்தவர்
அதை தான் முட்டா பயலுங்க இவன். அந்த முருகானந்தன்றவன்லாம் மிரட்டுறாராம் அவர். பெரிய இவங்க லோக்கல் அரசியல் பண்ணுறவங்க மிரட்டி போலீஸ் மிரட்டினோடனே இது வீடியோவில் வந்துடுது இல்லை, இது அவங்களுக்குலாம் ப்ளஸ், இதை வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்க. பண்ணுறது, பேசுகிறது, வைக்கிறது, அந்த தங்களுடைய தொழிலை வளப்படுத்திக்குவாங்க அந்த பகுதியில். உனக்கு ஜெயிக்க மாட்டோன்னு அவனுக்குலாம் தெரியும். போலீஸே மிரட்டினானா போலீஸ் நின்று வேன்னு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாருங்க. அடிச்சு இப்போ துண்டை அவன் இதுதானே வேட்பாளர் தானே, அவன் வேணா பெரிய எம்பி ஆகிட்டானா இல்லை எம்பி ஜெயிக்க போகிறானா, நீ எதா வேணாலும் இருக்கட்டுங்க, போலீஸை மிரட்டுறதுக்கு வேறுங்க, அதிகாரியை மிரட்டுறா, நிறுத்து வண்டியை செக் பண்ணனா இறங்கி செக் பண்ணி கொடுத்துரு.
வேட்பாளர்.
இந்த திருட்டு பயலுக்கு தாங்க இந்த வேலையை பூரா செய்வாங்க. சத்தாயிரத்து போய் என்ன என் வண்டியை செக் பண்ணு, நான் உன் வண்டினா பெரிய இதா, நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரன், நீயே ஒரு டுபாக்கூர் ஏதோ காசை கொடுத்து சீட்டை வாங்கிட்டு வந்து நிற்கிற. நின்றுக்கிட்டு இருந்தேன்னா இப்போ போலீஸ் தாங்க சொல்லணும். இதை வந்து அவங்கள சொல்லி பேசல, துண்டோடு பிடிச்சி அப்படியே வண்டியோடு இறக்கி 4 புரட்டி போட்டு அடித்தான்னு வைங்க, இவங்கெல்லாம் செய்வாங்க இல்லை, அப்படி செய்ய அடிக்க மாட்டாங்கன்ற துணிச்சலில் பண்ணுறது இதெல்லாம்.
இல்லை, இப்போ திருப்பூர் அந்த பகுதிகளெல்லாம் ஜிஎஸ்டி டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு பெரிய லெவலுக்கு அடி வாங்கின பிறகும்
திருப்பூரே காலி ஆயிடுச்சு. மோடி வந்ததோட நாசங்க, மோடி வந்ததோடய திருப்பூர் காலிங்க.
அதுக்கு பிறகும் பிஜேபி அங்கே போய் கண்டஸ்டண்ட்டை ஃபைல் பண்ணுதுன்னா அது எப்படி?
அதுதான் அவங்களோட தன்னம்பிக்கைங்க. அதனால் அதுதான் தன்னம்பிக்கை. எவனா 4 பேர் நம்பிடுவான்ல. இப்போ ஜிஎஸ்டி பற்றி தொழிலாளிக்கு தெரியாது இல்லைங்க. முதலாளி சம்பளம் தரல, முதலாளி சம்பளம் தரலன்னு வாங்க, இன்க்ரிமெண்ட் தர மாட்டான், போனஸ் போட மாட்டான், இதைத்தான் இவங்க பேசியிருப்பாங்க. அவன் அவன் அவனை மண்டையை கழுவுறது தான் போய். அவனுக்கு ஜிஎஸ்டினா என்னன்னு தெரியாது. அவனை ஜிஎஸ்டி கட்ட போகிறான், சம்பளம் வாங்கி முதலாளி கட்ட போகிறான், முதலாளி நாசமாக போயிடுவான். இப்போ முதலாளி வந்துட்டே இருக்கணும். அப்படி பார்த்தியா, இதெல்லாமே திமுக ஆட்சி தான் காரணம். முதலாளி சம்பளம் தரலைன்னா அவன் ஜிஎஸ்டினால் ஒழிஞ்சு போயிருப்பான், டிமானிட்டைசேஷனில் ஒழிஞ்சு போயிருப்பான். காட்டிட்டு இவன் ஓட்டை அப்படியே வாங்கி ஜெயிச்சிடலான்னு. டெபாசிட் கூட வராது, அது வேறு விஷயம்.
ஏன்னா இந்த மிரட்டின முருகானந்தம் தான் வேட்புமனு தாக்கலுக்கு சட்டையே போடாம ரொம்ப
அவங்க பணத்துக்காகவும் பதவிக்காக எதை வேணாலும் செய்வாங்க.
இதுக்கு முன்னாடி ஜெயிச்சிருந்த சிபிஎம் எதுவும் பண்ணலை, அதாவது 5 வருஷம் எம்பியா இருந்தவர் எதுவும் பண்ணாதனால திருப்பூர்ல யாராலையும் சட்டை போட முடியல அப்படின்னு பிஜேபி.
மோடி என்ன இப்போ கிழிச்சாருன்றது கேட்க, 10 வருஷமாக மோடி என்ன கிழிச்சிட்டாரு, உங்கள் இவர் என்ன கிழிச்சிட்டாரு, தமிழிசை என்ன கிழிச்சிச்சு அப்படின்னு கேட்க வேண்டியதானே.
கண்டிப்பாக சார். உங்களுடைய நீண்ட உரையாடல் பத்திரிகையாளர் நண்பத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.